அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி, அதாவது பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை. பொதுவாக நம்ம எல்லாருமே வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷங்க. யாராக இருந்தீங்கனாலும் சரிங்க, நாளை தினத்தை தவற விட்டுடாதீங்க. உங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்த்து வைக்க அம்மனுடைய சக்தி அதிகரிக்கக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். சிவபெருமானே சொல்றாரு, நான் வந்து சக்தியினுள் அடக்கம். ஈஸ்வரனே வந்து ஈஸ்வரிக்கு இந்த மாதத்தை வந்துட்டு உன்னுடைய சக்தி வந்துட்டு பெருகட்டும் அப்படின்னு அருள் பாலித்த மாதம் தான் ஆடி மாதம். இந்த மாதங்கள்ல தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிராமத்திலயும் சரி, எல்லா அம்மன் ஆலயங்களும் சரி, ரொம்ப கோலாகலமா வந்துட்டு விமர்சையா நம்ம பூஜைகள் புனஸ்காரங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனா குறிப்பிட்டு சொன்னாக்க திருமணம் சுபகாரியங்களை மட்டும் நம்ம இந்த மாதத்துல செய்ய மாட்டோம். என்னன்னா இந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். சரிங்களா? சோ இந்த மாதத்துல நம்ம ஒருவேளை திருமணமோ இல்ல சுப நிகழ்ச்சிகளை செஞ்சோம் அப்படின்னாக்க நம்ம தெய்வங்களை தொந்தரவு செய்யற விதத்துல மாறிடுன்றதுக்காண்டிதான் நம்மளோட பெரியவங்க வந்துட்டு நம்ம முன்னோர்கள் வந்துட்டு இந்த மாதத்தை மட்டும் தள்ளி வச்சு அதை தள்ளுபடி பண்ணிட்டு மத்த மாதங்கள்ல திருமண நிகழ்ச்சிகளையும் சுப நிகழ்ச்சிகளையும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து நம்ம ஆடி தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைகள்லாம் வந்துட்டு ட்ரெஸ்லாம் கூட தள்ளுபடி தள்ளுபடின்னு சொல்லி போட்டுட்டு இருப்பாங்க. அது வேற டாபிக். இந்த ஆடி வெள்ளிக்கிழமை எப்படி வழிபாடு செய்யணும்? ஆடி வெள்ளிக்கிழமையில நீங்க அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்க சுத்தி இருக்கக்கூடிய தீமைகள் விலகும், ஆரோக்கியம் மேம்படும், செல்வம் கொழிக்கும், ஞானம் அதிகமாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கைகூடி வரும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். ஆடி மாதம் அப்படின்னாவே அனைத்து வெள்ளிக்கிழமைகளையும் அம்மனுடைய வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க குறைந்தபட்சம் இந்த ஆடி மாதத்துல ஒரு வெள்ளிக்கிழமையாவது நீங்க அம்மனுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு வைக்கணும். போகும்போது என்னென்ன கொண்டு போகணும்? ரொம்ப வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களை எடுத்துட்டு போங்க. வேப்பிலை கொழுந்து கண்டிப்பா இருக்கணும். கூழ் முடிஞ்சது அப்படின்னாக்கா நீங்க அதை வந்து நெய்வேத்தியமா கொண்டு போங்க. அப்படி இல்லைனாக்கா மஞ்சள், குங்குமம், முக்கியமா ஜாக்கெட் பிட்டு இருக்கணும். முடிஞ்சது என்னால ரொம்ப நான் வசதியா இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா புடவை வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி வளையல், இந்த மாதிரி சுப மங்கள பொருட்களை வந்துட்டு நீங்க அம்மனுக்கு வாங்கிட்டு போய் நீங்க கொடுத்துதான் ஆகணும். முக்கியமா பால் அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னாக்கா இன்னும் சிறப்பு. அந்த அம்மனுடைய அருள் அப்படிங்கிறது உங்க வீட்டுல நிலைச்சு நிக்கும். ஒரு சிலர் தான் என்னதான் வந்துட்டு வீட்டுல பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சாலும் சரி, ஒரு மாதிரி வீடே வந்து இருள் சூழ்ந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் என் வீட்டை விட்டு விலகி போகணும், என் வீடு எப்பவும் பிரகாசமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் முக்கியமா அந்த ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல அம்மனுடைய ஆலயத்துக்கு சென்று அங்க வழிபாடு செஞ்சு முடிச்சு அங்க அம்மனுடைய மடியில இருந்துட்டு வேப்பம் கொத்து ஒரு கொத்து கொண்டு வந்து வீட்டுல வச்சிருங்க. முடிஞ்சது அப்படின்னாக்கா நிலைவாசல்லையும் சொருகி வைங்க. எப்பேற்பட்ட தீய சக்தி உங்க வீட்டை ஆட்கொண்டு இருந்தாலும் சரிங்க, அலறி அடிச்சுக்கிட்டு ஓட விட்டுடுவாங்க இந்த அம்மன். புரியுதுங்களா?
நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது சிறப்பு தான். முடியாதவங்க முடியாதவங்க விரதம் இருக்க முடியலனாலையும் பரவாயில்ல, நீங்க வழிபாடு செஞ்சா மட்டும் போதும். அம்மன் நம்ம வந்து அம்மா கிட்ட வந்து எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் கேட்க மாட்டோம் இல்லையா? அதே மாதிரிதான் அவங்களுக்கு வந்து எக்ஸ்கியூஸ் கிடையாது. முடிஞ்சா செய்ய, முடியலன்னா வேண்டாம் பரவாயில்ல அப்படின்னு தான் நம்மளுடைய அம்மா சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் அம்மனை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. பிள்ளைகளான நீங்க நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், உலகம் செழிக்கணும், நல்ல மழை மாறி பெய்யணும் அப்படின்றதுக்காண்டிதான் இந்த காலகட்டத்துல கிராமத்துல வந்து மாரியம்மனுக்கு மாரியம்மன் பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடுலாம் செய்வாங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். எது எப்படியோங்க, அம்மனை வழிபாடு இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளை பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்துல உங்களால முடிஞ்சது அப்படின்னாக்கா அம்மனுடைய வழிபாடையும் தாண்டி உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கும் பிளான் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் செய்கிறது சிறப்புங்க. இந்த ஆடி மாதம் முழுக்க எது எதுக்கு பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அம்மன் வழிபாட்டுக்கு உகந்தது, முக்கியமா குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பு, காவல் தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பு. இந்த மூன்று வழிபாடுமே உங்களுக்கு வாழ்க்கையில வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும். பயமா இருக்கு, எதுவும் என்னால செய்ய முடியல, இருள் சூழ்ந்த மாதிரி இருக்கு, என்னை எல்லாரும் வந்துட்டு ஏமாத்துற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, நான் எதை தொட்டாலும் வந்து எனக்கு வந்து தோல்வியே வந்துட்டு இருக்கு, இப்படி எதுவா இருந்தாலும் சகல விஷயங்களுக்கும் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில நீங்க செய்யக்கூடிய வழிபாடு ஆண்டு முழுக்க உங்களுக்கு அரண் மாதிரி காத்து நிற்கும். புரியுதுங்களா? இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொண்டு வந்திருக்கு? பொதுவா சிம்ம ராசிக்காரர்கள் வந்துட்டு ரொம்பவே கடவுள் பக்தி கொண்டவங்க தான். சில சமயங்கள்ல கடவுள்கிட்ட சண்டை போடுவீங்க, சில சமயங்கள்ல போ நான் உன்கிட்ட வந்துட்டு பேச மாட்டேன், உன்னுடைய ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்ய மாட்டேன் அப்படின்லாம் கோச்சிப்பீங்க. ஆனா மனசுக்குள்ள வந்துட்டு எப்பவும் தூய்மையான எண்ணத்தை கொண்டு ஏதாவது ஒரு தெய்வத்துக்கிட்ட ஆஹ் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருப்பீங்க. கடவுளே எனக்கு செஞ்சு கொடு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க எப்பவுமே வந்து முருகப்பெருமான் கிட்ட நான் வழிபாடு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த தெய்வம் கிட்ட உங்களுடைய வழிபாடு போய்கிட்டே இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்களும் அப்படிதான். இப்படிப்பட்ட ஆன்மீகத்துல மனசை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்குங்க. உங்களுடைய காரியங்கள் முடிவதில் இருந்து வந்த தாமதங்கள் காணாம போகும். உங்களுடைய உடன் பிறப்புகள் இருக்காங்களா, முக்கியமா இளைய சகோதரர்கள் நீங்க எதிர்பார்த்த உதவியை செஞ்சு கொடுப்பாங்க. சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகுங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்க உறவுக்காரங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது வந்து நீங்க சங்கடப்படுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நல்ல விஷயமா தான் இருக்குமா, அதை வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்கணுன்றதுக்காண்டி கொஞ்சம் மறைச்சி வெட்டி ஒட்டி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அவங்க சொல்றதை வந்துட்டு நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க.
அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். இந்த நாள்ல நான் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்தேன்னு சொன்னேன், குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்தேன்னு சொன்னேன். முக்கியமா சிம்ம ராசிக்காரங்களை துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய உங்களுடைய காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். நினைச்சதை நினைச்சபடி எடுத்து முடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. மேலும் பேசணும்னாக்கா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். என்னடா இது, நம்மளும் பாக்குறோம், எவ்வளவு முயற்சி பண்ணி பாக்குறோம், சரியான ஒரு வழிமுறையை பிடிச்சி நம்மளால வந்து ஒரு விஷயம் செய்ய முடியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? அதெல்லாம் இருக்காதுங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே முன்னேற்ற பாதையின் கதவுகளை திறக்கக்கூடிய அமைப்புல போய் நிற்கும். விவசாயிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய விளைச்சல்கள் அதிகமாகி நீங்க மன மகிழ்ச்சி அடைவீங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மேல் அதிகாரியுடைய அன்பை எண்ணி ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா அது இந்த மேலதிகாரி நம்ம என்னமோ நினைச்சேன், கடைசியில பார்த்தாக்க இவ்வளவு பாசக்காரனா இருக்கானே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மேலதிகாரி உங்ககிட்ட அன்பு பாராட்டுவாங்க. தந்தையாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பல்வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சிக்கல்களா இருந்து வந்த வழக்குகள் சுலபமான தீர்வை கொடுக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பும் இந்த நாள்ல நம்மளுடைய சிம்ம ராசிக்கு இருக்கு. மனதளவுல உற்சாகமான சிந்தனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளா நிச்சயமா அந்த நாள் இருக்கும். சிற்றின்ப செயல்கள்ல ஆர்வம் உண்டாகும். சின்ன சின்னதா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்க்குக்கு போறது, பீச்சுக்கு போறது, ஒரு படத்துக்கு போறது, இந்த மாதிரி விஷயத்த செஞ்சாவே வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்து இந்த நாள்ல மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. போட்டி பந்தயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. மத்தவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க எனக்கு போட்டி போட்டு பாரு, நீ இதை செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லி தூண்டி விடுற மாதிரியான இருக்கும். அதாவது பசங்க படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவா இப்ப கையை முறுக்குவான் பாரு, ஆஹ் சட்டையை கிழிச்சுப்பான் பாரு அப்படின்ற மாதிரிலாம் தூண்டி விடுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரியான செயல்பாடுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னாக்கா விலகிடுங்க. நிதி தொடர்பான நெருக்கடிகள் கண்டிப்பா குறையும். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில ஒத்துழைப்பு மேம்படுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்குங்க. அவங்களுடைய அறிமுகத்தின் காரணமா பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு சேரும். அரசு காரியங்கள்ல பொறுமை காக்கணுங்க. ஏன்னா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிம்ம ராசிக்கு வந்து உங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் எப்பயும் மோதல் வர மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்கும். நீங்களே வந்து கேள்வி கேட்கிறன்ற பேர்ல வந்துட்டு ஓவரா பேசிடுவீங்க. அப்போ வந்து அவங்களுக்கு எரிச்சல் மூட்டக்கூடிய விதத்துல உங்களுடைய பணிகளை வந்து தாமதப்படுத்திடுவாங்க. சோ பொறுமையை கடைபிடிங்க. பேச்சுக்கள் நிதானம் இருக்கட்டும். ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிம்ம ராசிக்கு ஆர்வம் நிறைந்த நாளா இருக்கு. பல விதங்கள்ல உங்களுக்கு பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாவும் இருக்கு. நீங்க என்னதான் வந்துட்டு முட்டி மோதி ஒரு விஷயத்த செய்தாலும் சரிங்க, கடவுளுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நம்ம செஞ்சு முடிக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். இதை வந்துட்டு மனசுல வச்சுக்கிட்டு கடவுள் மேல பாரம் போட்டுட்டு உங்களுடைய முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிம்மாசனம் காத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கட்டும்.
ஆண்டவனுடைய அனுகிரகத்தினால. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, ஆன்மீக வழியில முக்கியமா சிம்மராசி சேர்ந்த பெண்கள் பல விதங்கள்ல வந்துட்டு கடவுளே கடவுளேன்னு சொல்லிதான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க நினைச்ச மாதிரியே கடவுள்கிட்ட வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். முக்கியமா உங்க வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்ச மாதிரி உங்க பணிகள் சிறக்கும். நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கட்டாயம் கிடைக்குங்க. உங்களுடைய பணிக்கு தகுந்த அங்கீகாரம் கட்டாயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய வேலையில மட்டும் கவனமா இருந்தா போதும். குறிப்பா சொல்லணும்னாக்கா சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், ஆறா இருக்கட்டும், அறுபது வயது ஒரு நேரம் இருக்கட்டும், உங்களுடைய வேலைகள்ல நிதானத்தை கடைபிடிங்க. மத்தவங்களுடைய செயல்பாடுகள்ல நீங்களும் தலையிடாதீங்க. உங்களுடைய செயல்பாடுகளை மத்தவங்களுடைய தலையிடம் இல்லாம பார்த்துக்கொள்வது சிறப்பு. உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துக்கிட்டா தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறங்கள் சந்தன நிறம். இந்த நாள்ல இந்த நிற ஆடைகளை பயன்படுத்தினாலும் அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல ஆர்வம் கூடுங்க. மேலும் பேசணும்னாக்கா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுக்காரங்களால குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால அம்மா வீட்டு சைடு இருந்துட்டு யாராவது உறவுக்காரங்க வராங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமா இருங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா உங்க உழைப்புக்கேற்ற லாபத்தை இந்த நாள் கண்டிப்பா கொடுக்குங்க. பழைய கடன்களை எல்லாமே வந்து இந்த நாள்ல அடைத்து முடிப்பீங்க. ஏன்னா பணவரவு தாராளமா இருக்கும். அடுத்ததா பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களை சுத்தி இருக்கவங்களை பத்தின புரிதல் உண்டாகும். அதிரடியா ஒரு செயல்ல இறங்கி அந்த செயலை வந்துட்டு செஞ்சு காட்டுவீங்க. இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீ எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் கட்டாயம் வந்துட்டு உங்க கைக்கு வந்து சேருங்க. ஒரே வரியில சொன்னாக்க நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பூரம் நட்சத்திரத்துக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல நீங்க பொறுமை காக்கணுங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில நீங்க எதிர்பார்த்த உதவிகளும் கட்டாயம் கிடைக்கும். மேலும் பேசணும்னாக்க நினைச்சதை நினைச்சபடி நடத்திடுவீங்க. வியாபாரத்தையும் விரிவு செய்வதற்கான ஒரு அற்புதமான நாளா இந்த நாள் இருக்குங்க. வருமானத்துல இருந்து வந்த தடைகள் விலகும். ஆக மொத்தத்துல இந்த நாள் சிம்ம ராசிக்கு ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சாதகமான அமைப்போடு தாங்க வந்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க. அம்மனுடைய அருள் ஆசியினால உங்களுடைய கண்ணீர்கள் காணாமல் போகட்டும், வாழ்க்கை வளமாகட்டும். நீங்க நினைச்ச மாதிரியே உங்களுடைய வேண்டுதல்களை அந்த அம்மன் நிறைவேற்றி கொடுக்கட்டும். உங்களுக்காக நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் சக்தியே போற்றி போற்றி.